இன்றைக்கி இந்த வீடியோவில் 10ஆம் வகுப்பில் வரலாறு புத்தகத்தில் காலனியக்கத்துக்கு எதிரான இயக்கங்களும் தேசியத்தின் தோற்றமும் அப்படிங்கிற ஒரு பாடம் இருக்குது. இந்த பாடத்தில் இருந்து லைன் பை லைன் கொஷினை நம்ம பார்க்க போகிறோம். மொத்தமே 85 கேள்வி தான் இருக்குதுங்க. இந்த 85 கேள்வியையும் நீங்கள் பார்த்தா போதும் ஃப்ரெண்ட்ஸ், இந்த பாடத்தை ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ண ஃபீல் உங்களுக்கு கிடைக்கும். இந்த பாடத்தை ஆல்ரெடி ஷார்ட் நோட்ஸாக நம்ம சேனல்லேயே போட்டிருக்கோம். அதுக்கான லிங்க்கை நான் ஃபஸ்ட்டு கமெண்ட்டில் கொடுத்துருக்கேன். நோட்ஸ் வீடியோ வேணுங்கிறவங்க அதை பாருங்கள். இந்த வீடியோவில் லைன் பை லைன் கொஸ்டினை நம்ம பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு கேள்வியை பாருங்கள். பிளாசி போர் நடைபெற்ற ஆண்டு எது? பிளாசி போருங்கிற ஒரு போர் இருக்குதுங்க. இந்த போர் தான் இந்தியாவில் பிரிட்டிஷ்காரங்க ஆட்சியை ஆரம்பிக்க காரணமான போர். இந்த போர் எப்போ நடந்ததுன்னா 1757 ஜூன் 23ஆம் தேதி நடந்தது. பிளாசி போரில் பங்கேற்றவர்கள் யார்? பிளாசி போரில் பங்கேற்றவர்கள் சிராஜ் உத் தௌலாவும் ராபர்ட் கிளைவும். சிராஜ் உத் தௌலா யாருன்னு பார்த்தீங்கன்னா அயோத்தி நவாப்புங்க. ராபர்ட் கிளைவ் யாருன்னா ஆங்கிலேய படைத்தளபதி. ரெண்டு பேருக்கும் இடையே சண்டை வந்திருக்கும். இந்த சண்டையில் ஜெயித்தவர் ராபர்ட் கிளைவ். பிளாசி போரில் ராபர்ட் கிளைவ் வெற்றி பெற உதவியவர் யார்? ராபர்ட் கிளைவ் சும்மா ஜெயிக்கல, அவர் மறைமுகமாக ஒரு வேலையை பார்த்துட்டு தான் ஜெயித்தார். அதுக்கு காரணம் யாருன்னு பார்த்தீங்கன்னா மீர் ஜாபர் அப்படிங்கிறவர். மீர் ஜாபர் யாருன்னா சிராஜ் உத் தௌலாவுடைய சித்தப்பா. அவருடைய மறைமுகமான உதவி வச்சு தான் ராபர்ட் கிளைவ் ஜெயிச்சார். முதன் முதல்ல தோன்றிய விவசாயிகள் கிளர்ச்சி எது? ஆங்கில ஆட்சிக்கு எதிராக விவசாயிகள் கிளர்ச்சி பண்ணாங்க. அதில் முத முதல்ல தோன்றிய விவசாய கிளர்ச்சி என்பது பராசி இயக்கங்க. பராசி இயக்கம். பராசி இயக்கம் தோன்றிய ஆண்டு எது? முதல் விவசாய கிளர்ச்சின்னு பார்த்தோம். இந்த பராசி இயக்கம் தோன்றிய ஆண்டு 1818. பராசி இயக்கத்தை தொடங்கியவர் யார்? பராசி இயக்கத்தை தொடங்கியவர் யார்? இதற்கான விடை ஹாஜி சரியத்துல்லா. ஹாஜி சரியத்துல்லா. பராசி இயக்கம் தொடங்கப்பட்ட இடம். பராசி இயக்கத்தை எங்கே தொடங்கினாங்க? இதற்கான விடை வங்காளத்தில் தொடங்கினாங்க. வங்காளத்தில் தொடங்கப்பட்டது. 1839 பராசி இயக்கத்தை தொடங்கிய ஹாஜி சரியத்துல்லா இறந்துருவார். அவர் இறந்த பிறகு பராசி இயக்கத்துக்கு தலைவரானவர் யார்? இதற்கான விடை டுடு மியான். டுடு மியான். நிலம் கடவுளுக்கு சொந்தமானது, எனவே வாடகை வசூலிப்பது அல்லது வரி விதிப்பது இறை சட்டத்துக்கு எதிரானது என்றவர் யார்? நிலம் கடவுளுக்கு சொந்தம், எனவே வாடகையும் விதிக்கக்கூடாது வரியும் விதிக்கக்கூடாது என்று சொன்னவர் டுடு மியான். டுடு மியான். 1870களில் பராசி இயக்கத்திற்கு தலைவரானவர் யார்? ஃபஸ்ட்டு ஹாஜி சரியத்துல்லா வந்தார், அப்புறம் டுடு மியான் வந்தார். அவர் இறந்த பிறகு 1870இல் தலைவராக வந்தவர் நோவா மியான். வகாபி கிளர்ச்சி தோன்றிய ஆண்டு எது? இதுவும் விவசாயிகளுடைய கிளர்ச்சி தான். இந்த வகாபி கிளர்ச்சி தோன்றிய ஆண்டு 1827ங்க. 1827. வகாபி இயக்கம் தொடங்கப்பட்ட இடம் எது? வகாபி இயக்கத்தை எங்கே தொடங்கினாங்க? விடை வங்காளத்தில் பரசத்துன்னு ஒரு இடம் இருக்குது, அங்கே தான் வகாபி இயக்கம் தொடங்கப்பட்டது. வகாபி கிளர்ச்சியை தொடங்கியவர் யார்? வகாபி இயக்கம்னு சொல்லலாம், வகாபி கிளர்ச்சின்னு சொல்லலாம். இதற்கான விடை டிடு மீர். டிடு மீர் தான் தொடங்கியிருப்பார். வகாபி இயக்கம் தொடங்கப்பட காரணம் என்ன? என்ன காரணத்துக்காக வகாபி இயக்கத்தை தொடங்கினாங்க? இதற்கான விடை ஆங்கில ஆட்சியையும் நிலப்பிரபுக்களையும் எதிர்ப்பது. வகாபி இயக்கம் சார்பில் 1831 நவம்பர் 6ஆம் தேதி முதல் பெரும் தாக்குதல் நடத்தப்பட்டது. நடத்தப்பட்ட இடம் எதுன்னு கேட்டிருக்காங்க. ஃபஸ்ட்டு பெரிய தாக்குதல் நடத்தப்பட்டது. அந்த தாக்குதல் நடத்தப்பட்ட இடம் புர்னியா. வங்காளத்தில் புர்னியான்னு ஒரு இடம் இருக்குது, அங்கே தான் தாக்குதல் நடத்தியிருக்காங்க. வகாபி இயக்கத்தை உருவாக்கிய டிடுமீர் இறந்த இடம் எது? ஆங்கில அரசும் பதில் தாக்குதல் கொடுக்குறாங்க. அந்த தாக்குதலில் டிடுமீர் இறந்துட்டார். இறந்த இடம் நர்கேல் பேரியா. நர்கேல் பேரியா. முதல் பழங்குடியினர் கிளர்ச்சி எது? முதல் விவசாயிகள் கிளர்ச்சின்னா பராசி இயக்கம். முதல் பழங்குடியினர் கிளர்ச்சி அப்படின்னா கோல் கிளர்ச்சி. கோல் கிளர்ச்சி. 1831, 1832 இந்த காலகட்டங்கள் நடைபெற்ற மிகப்பெரிய பழங்குடியினர் கிளர்ச்சி எது? மிகப்பெரிய பழங்குடியினர் கிளர்ச்சி எது? இதுக்கான பதில் கோல் கிளர்ச்சிங்க. கோல் கிளர்ச்சி. கோல் கிளர்ச்சி நடைபெற்ற மாநிலம் எது? கோல் கிளர்ச்சி எங்கே நடந்ததுன்னு கேட்டிருக்காங்க. விடையை பார்க்கலாங்களா? ஜார்க்கண்ட் மற்றும் ஒடிசா பகுதியில் இருக்கிற சோட்டா நாக்புரி, சிங்புங்னு ஒரு இடம் இருக்குது, அங்கேயும் தான் கோல் கிளர்ச்சி நடந்திருக்கு. கோல் கிளர்ச்சிக்கு தலைமை தாங்கியவர்கள் யார்? கோல் கிளர்ச்சிக்கு தலைமை தாங்கியவர்கள் ரெண்டு பேருங்க. ஒருத்தர் பிந்த் ராய், இன்னொருத்தர் சிங் ராய். பிந்த் ராய், சிங் ராய் ரெண்டு பேருமே கோல் கிளர்ச்சிக்கு தலைமை தாங்கியவர்கள். கோல் கிளர்ச்சி ஏற்பட காரணம் என்ன? கோல் கிளர்ச்சி ஏன் ஏற்பட்டதுன்னு கேட்டிருக்காங்க.
இதுக்கான பதில் அதிக வட்டிக்கு பணம் வசூலிப்போர் துன்புறுத்தல். அதிக வட்டிக்கு பணம் கொடுத்து வசூலிக்கிறாங்க இல்லைங்களா, அவங்க தான் காரணம். சாந்தலர் கிளர்ச்சி ஏற்பட்ட ஆண்டு எது? சாந்தலர் கிளர்ச்சி ஏற்பட்ட ஆண்டு 1854 டு 1855. சாந்தலர் கிளர்ச்சி ஏற்பட காரணம் என்ன? ஒவ்வொரு கிளர்ச்சிக்கும் ஒவ்வொரு காரணம் இருக்குதுங்க. நல்லா பார்த்து வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ், இதையும் கேட்கலாம். விடையை பார்க்கலாங்களா? சாந்தலர் புரட்சிக்கு காரணம் நிரந்தர குடியிருப்புகளை ஏற்படுத்த மக்களை விரட்டுதல். நிரந்தர குடியிருப்பை ஏற்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காக மக்களை விரட்டுறாங்க, இதுதான் காரணம். சாந்தலர்கள் எந்த மலையை விட்டு வெளியேற்றப்பட்டனர்? நிரந்தர குடியிருப்பை ஏற்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு மலைப்பகுதியில் இருந்தவங்கள ஆங்கிலேயர்கள் விரட்டுறாங்க. எந்த மலைப்பகுதியிலிருந்து விரட்டுறாங்கன்னா ராஜ்மகால் குன்றுகள்னு ஒரு இடம் இருக்குது, அங்கிருந்து தான் சாந்தலர்களை விரட்டுறாங்க. 1854 பல இடங்களில் சமூக கொள்ளை நடவடிக்கைகளை நடத்திய சாந்தலர்களின் தலைவர் யார்? 1854 பல இடங்களில் சமூக கொள்ளை நடக்குது, அது காரணமான சாந்தலர்களின் தலைவர் யாருன்னு கேட்டிருக்காங்க. விடை வந்து பீர்சிங். பீர்சிங். 1855 சாந்தலர்களின் கிளர்ச்சிக்கு தலைமை ஏற்றவர்கள் யார்? சாந்தலர்களுடைய கிளர்ச்சிக்கு தலைமை ஏற்றவர்கள் ரெண்டு பேருங்க. ஒருத்தர் சித்து, இன்னொருத்தர் கனு. சாந்தலர்கள் வெளிப்படையாக கிளர்ச்சியை ஆரம்பித்த ஆண்டு. சாந்தலர்கள் வெளிப்படையாக கிளர்ச்சி பண்ண ஆரம்பிக்கிறாங்க. எப்போ கிளர்ச்சி பண்ண ஆரம்பிக்கிறாங்கன்னா 1855 ஜூலை மாதம். 1855 ஜூலை மாதம். சாந்தலர் கிளர்ச்சியில் இறந்த மக்களின் எண்ணிக்கை என்ன? சாந்தலர் கிளர்ச்சியில் தான் நிறைய மக்கள் இறக்குறாங்க. எண்ணிக்கைன்னு பார்த்தீங்கன்னா 15,000லிருந்து 25,000 பேர் வரைக்கும் இறந்திருப்பாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. 15,000 டு 25,000. சாந்தல் பர்கானா மண்டலம் என்ற தனி மண்டலத்தை உருவாக்கும் வகையில் சட்டம் கொண்டு வரப்பட்ட ஆண்டு. நிறைய போராட்டங்களுக்கு பிறகு ஆங்கில அரசு சட்டம் கொண்டு வர்றாங்க. அந்த சட்டத்தின்படி சாந்தல் பர்கானா மண்டலம் அப்படிங்கிறத உருவாக்குறாங்க. அந்த சட்டம் கொண்டு வரப்பட்ட ஆண்டு 1855ங்க. 1855. 1890களில் ராஞ்சி பகுதியில் நடைபெற்ற மிகப்பெரிய கிளர்ச்சி எது? ராஞ்சி பகுதியில் நடைபெற்ற மிகப்பெரிய கிளர்ச்சி முண்டா கிளர்ச்சி. முண்டா கிளர்ச்சி. பழங்குடியினர் கிளர்ச்சிகளில் மிக முக்கியமானதாக அறியப்படுவது எது? பழங்குடியினர் கிளர்ச்சிகளில் மிக முக்கியமானதாக அறியப்படுவது எது? இதுக்கான பதில் முண்டா கிளர்ச்சிங்க. பழங்குடியினர் கிளர்ச்சியில் மிக முக்கியமானது முண்டா கிளர்ச்சி. உலுகுலன் கிளர்ச்சி என அறியப்படும் கிளர்ச்சி எது?
உலுக்குலன் கிளர்ச்சி அப்படின்னு சொல்லுவாங்க. இப்படி சொல்லப்படக்கூடிய கிளர்ச்சி முண்டா கிளர்ச்சி. முண்டா கிளர்ச்சிக்கு உலுக்குலன் கிளர்ச்சி அப்படிங்கிற பேரும் இருக்குது. உலுக்குலன் கிளர்ச்சி என்பதன் பொருள் என்ன? உலுக்குலன் கிளர்ச்சி என்பதன் பொருள் பெரிய கலகம். பெரிய கலகம். முண்டா கிளர்ச்சி ஏற்பட காரணம் என்ன? முண்டா கிளர்ச்சி ஏற்பட காரணம் நிலத்துக்கான தனி சொத்துரிமை அறிமுகம். நிலத்துக்கான தனி சொத்துரிமை அப்படிங்கிறத கொண்டு வராங்க. அதுக்காகத்தான் முண்டாக்கள் போராடுறாங்க. பிர்சா முண்டா தம்மை எவ்வாறு அறிவித்தார்? பிர்சா முண்டா என்பவர் ஒரு தலைவருங்க. இவர் என்ன சொன்னார்னா, கடவுளின் தூதர், நான் கடவுளுடைய தூதர், உங்களுடைய பிரச்சனைக்கு நான் சொல்யூஷன் கொடுக்குறேன் அப்படின்னு சொன்னார். அண்டவெளியின் அதீத சக்திகள் மூலமாக மக்களின் பிரச்சனைக்கு தீர்வு காணப்போவதாக அறிவித்தவர் யார்? அண்டவெளியுடைய அதீத சக்தி என்கிட்ட இருக்கு, அதன் மூலமாக மக்கள் பிரச்சனைக்கு நான் தீர்வு கொடுப்பேன் அப்படின்னு சொன்னவர் பிர்சா முண்டா. முண்டா இன மக்கள் வன்முறையில் ஈடுபட்ட நாள். முண்டா இன மக்களும் வன்முறையில் ஈடுபடுறாங்க. 1889 கிறிஸ்மஸ் அன்னைக்கு தான் தொடங்குறாங்க. சோட்டா நாக்பூர் குத்தகை சட்டம் நிறைவேற்றப்பட்ட ஆண்டு எது? முண்டா மக்களுடைய போராட்டத்துக்கு பிறகு இந்த சட்டம் கொண்டு வந்திருப்பாங்க. 1908 கொண்டு வந்திருப்பாங்க. சோட்டா நாக்பூர் குத்தகை சட்டம் இயற்றப்பட்ட ஆண்டு 1908. வாரிசு இழப்பு கொள்கையை அறிமுகப்படுத்தியவர் யார்? வாரிசு இழப்பு கொள்கையை அறிமுகப்படுத்தியவர் டல்ஹௌசி பிரபு. ஆண் வாரிசு இல்லைன்னா அந்த பகுதி ஆங்கில கவர்மெண்ட்டிட்ட போயிடும். இதுதான் வாரிசு இழப்பு கொள்கை. வாரிசு இழப்பு கொள்கையின்படி இணைக்கப்பட்ட பகுதிகளில் சரியானது எது? வாரிசு இழப்பு கொள்கையின்படி சில பகுதிகள் இணைச்சாங்க. இந்த பகுதிகளில் சரியானதுன்னு பார்த்தீங்கன்னா சதாராவை இணைச்சாங்க, சம்பல்பூர், ஜான்சி, நாக்பூர் எல்லாமே இணைக்கப்பட்ட பகுதிகள் தான். எல்லாமே சரியானது தான். 1824இல் எந்த இடத்தில் சிப்பாய்கள் கடல் வழியாக பர்மா செல்ல மறுத்தனர்? கடல் வழியாக அந்த காலத்தில் வந்து போக மாட்டாங்க. அப்படி போனால் அவங்களுடைய மதத்தில் சேர்த்துக்க மாட்டாங்க அப்படின்னு ஒரு சடங்கு இருக்குது. எங்கே போக மறுத்தாங்கன்னா பராக்பூர்னு ஒரு இடம் இருக்குது. கல்கத்தாவுக்கு பக்கத்தில் பராக்பூர் இருக்குது. அங்கே இருக்கிற சிப்பாய்கள் தான் பர்மாவுக்கு போக மறுத்தாங்க. 1857 பெரும் புரட்சிக்கு உடனடி காரணம் என்ன? புரட்சிக்கு நிறைய காரணம் இருக்குது. உடனடி காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா புதிய என்பீல்டு ரக துப்பாக்கிக்கு வழங்கப்பட்ட தோட்டாக்கள். இந்த தோட்டாக்கள் தான் காரணம். 1857 பெரும் புரட்சிக்கு தூண்டுகோலாக இருந்தவர் யார்? பெரும் புரட்சிக்கு தூண்டுகோலாக இருந்தவர் மங்கள் பாண்டே. இவர் தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு எதிர்த்தார். மங்கள் பாண்டே தனது மேலதிகாரியை தாக்கிய நாள்.
மங்கள் பாண்டே அந்த தோட்டாவை யூஸ் பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு 1857 மார்ச் 29ஆம் தேதி தன்னுடைய மேலதிகாரியை சுட்டு கொண்டிருப்பார். 1857 மார்ச் 29. 1857 மே 11 எந்த இடத்திலிருந்து தில்லி செங்கோட்டை நோக்கி ஒரு குழுவாக சிப்பாய்கள் சென்றனர்? ஃபஸ்ட்டு எதிர்த்தவர் மங்கள் பாண்டே, பிறகு எல்லாருமே எதிர்க்க ஆரம்பிக்கிறாங்க. சிப்பாய்கள் ஒரு குழுவாக சேர்ந்து மீரட்லேருந்து டில்லி செங்கோட்டை நோக்கி செல்ல ஆரம்பிக்கிறாங்க. எப்போன்னா 1857 மே 11. 1857 பெரும்புரட்சியின் பொழுது சாகின்சா இ இந்துஸ்தான் என்ற பட்டத்தை பெற்றவர் யார்? இந்த பட்டத்தை ஒருத்தர் கொடுத்தாங்க. யாருன்னு கேட்டிங்கன்னா இரண்டாம் பகதூர் ஷா. முகாலய அரசர் இரண்டாம் பகதூர் ஷாவுக்கு சாகின்சா இ இந்துஸ்தான், இந்தியாவின் பேரரசர் அப்படிங்கிற பட்டத்தை கொடுத்தாங்க. 1857 பெரும்புரட்சியின் பொழுது முதலாவது உள்நாட்டு கிளர்ச்சி வெடித்த இடம் எது? முதலாவது உள்நாட்டு கிளர்ச்சின்னா இது வரைக்கும் அங்கே கிளர்ச்சி நடந்ததே கிடையாது, ஃபஸ்ட்டு டைமாக நடந்தது. எங்கெங்கே நடந்ததுன்னா வடமேற்கு மாகாணத்தில் நடந்தது, அயோத்தியில் நடந்தது. 1857 பெரும் கலகத்தில் ஈடுபட்டவர்களை பொறுத்துக. எந்தெந்த பகுதியில் யார் ஈடுபட்டாங்க அப்படிங்கிறத கண்டுபிடிக்கணும். விடையை பார்க்கலாங்களா? கான்பூர் பகுதியில் நானா சாஹிப் தலைமையேற்றார். லக்னோ பகுதியில் பேகம் ஹஸ்ரத் மஹால் வந்தாங்க. பரேலி பகுதியில் கான் பகதூர் வந்தார். டெல்லி பகுதியில் இரண்டாம் பகதூர் ஷா வந்தார். 1857 பெரும்புரட்சியின் முக்கிய அத்தியாயமாக இருந்தது என்ன? பெரும்புரட்சியின் பொழுது முக்கியமான அத்தியாயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கான்பூர் முற்றுகை. கான்பூர் முற்றுகை. கான்பூர் முற்றுகையின் பொழுது இறந்த தளபதி யார்? இறந்த தளபதின்னு பார்த்தீங்கன்னா மேஜர் ஜெனரல் ஹக்வீலர், இவர் தான் இறந்திருப்பார். கர்னல் நீலின் ஆணைப்படி நடந்த கொடுமைகளை பற்றி எழுதிய லண்டன் டைம்ஸ் பத்திரிகையின் செய்தியாளர் யார்? கர்னல் நீல் அப்படின்னு ஒருத்தர் இருந்தார். அவர் இந்த பெரும்புரட்சியின் காலத்தில் ரொம்ப பெரிய கொடுமையெல்லாம் பண்ணார். அவருடைய கொடுமையை பற்றி எழுதிய லண்டன் டைம்ஸ் பத்திரிகையின் செய்தியாளர் William Howard Russell. William Howard Russell. 1857 பெரும்புரட்சியில் ஈடுபட்ட இரண்டாம் பகதூர் ஷா எந்த நாட்டுக்கு நாடு கடத்தப்பட்டார்? இரண்டாம் பகதூர் ஷாவை நாடு கடத்துவாங்க. பர்மாவுக்கு நாடு கடத்தப்பட்டார். பர்மாவிற்கு நாடு கடத்தப்பட்டார். பிரிட்டிஷ் நாடாளுமன்றம் இந்திய அரசு சட்டத்தை இயற்றிய ஆண்டு எது? பெரும்புரட்சியுடைய முடிவில் இந்திய அரசு சட்டம் அப்படிங்கிற சட்டம் இயற்றப்பட்டிருக்கும். இந்த சட்டம் இயற்றப்பட்ட ஆண்டு 1858 நவம்பரில் இயற்றியிருப்பாங்க. 1858 நவம்பர். 1858 இந்திய அரசியல் சட்டத்தின்படி உருவாக்கப்பட்ட பதவி என்ன?
இந்திய அரசியல் சட்டத்தின்படி உருவாக்கப்பட்ட பதவி இந்தியாவுக்கான அரசு செயலர். இந்தியாவுக்கான அரசு செயலர். 1857 பெரும் புரட்சிக்கு பிறகு பேரறிக்கையை வெளியிட்டவர் யார்? பெரும்புரட்சி முடிஞ்ச பின்னாடி இங்கிலாந்து மகாராணி பேரறிக்கை விட்டிருப்பாங்க. வெளியிட்டவங்க விக்டோரியா மகாராணி. கருநீலச்சாய கிளர்ச்சி அல்லது இண்டிகோ கிளர்ச்சி ஏற்பட்ட ஆண்டு எது? கருநீலச்சாய கிளர்ச்சின்னு சொல்லுவாங்க அல்லது இண்டிகோ கிளர்ச்சி அப்படின்னு சொல்லுவாங்க. ஏற்பட்ட ஆண்டு 1859. இண்டிகோ கிளர்ச்சி நடைபெற்ற இடம் எது? இண்டிகோ கிளர்ச்சி எங்கே நடந்துச்சுன்னு கேட்டிருக்காங்க. இதற்கான விடை வங்காளத்தில் நடியான்னு ஒரு பகுதி இருக்குது, அங்கே தான் நடந்தது. பெண்கள் குடங்கள் மற்றும் உலோகத் தட்டுகளை ஆயுதமாக ஏந்தி போராடிய போராட்டம் எது? பெண்களும் பங்கெடுத்தாங்க. குடங்களையும் உலோகத் தட்டுகளையும் ஆயுதமாக பயன்படுத்தி போராடினாங்க. அப்படி போராடிய போராட்டம் இண்டிகோ கிளர்ச்சி. நீல் தர்பன் அதாவது இண்டிகோவின் கண்ணாடி என்ற தலைப்பில் நாடகத்தை எழுதியவர் யார்? நீல் தர்பன் என்ற நாடகத்தை எழுதியவர் தீனபந்து மித்ரா. இண்டிகோ கிளர்ச்சியை பற்றி ஒரு நாடகமாக எழுதியிருப்பார். இது வந்து நாடகம், நல்லா பார்த்துக்கோங்க. தக்கான கலவரம் நடந்த ஆண்டு எது? தக்கான கலவரம் நடந்த ஆண்டு 1875 மே மாதம். தக்கான கலவரம் முதன் முதலில் தோன்றிய இடம் எது? தக்கான கலவரம் முதன் முதலில் தோன்றிய இடம் பூனாவில் சூபா அப்படிங்கிற ஒரு கிராமம் இருக்குது, அங்கே தான் உருவாச்சு. தக்கான கலவரங்கள் சுமார் எத்தனை கிராமங்களில் ஏற்பட்டது? தக்கான கலவரங்கள் சுமார் 30 கிராமங்களில் ஏற்பட்டிருக்குங்க. 30 கிராமங்கள். ஆங்கில ஆட்சி விவசாயிகள் மத்தியில் முகலாயர் காலத்தில் இருந்ததை விட வேதனை மற்றும் இடர்பாடுகளை கொண்டிருந்தது என்று கூறியவர் யார்? முகலாயர் காலத்தை விட ரொம்ப மோசம் அப்படின்னு சொன்னவர் கேத்லின் கவ், மானுடவியலாளர் கேத்லின் கவ். விவசாயிகளின் பிரச்சனை உள்ளூர் கலவரங்களில் தொடங்கி போர் என்ற நிலையில் 19ஆம் நூற்றாண்டின் இறுதி வரை நீடித்தது என குறிப்பிட்டவர் யார்? உள்ளூர் கலவரத்தில் ஆரம்பித்து போர் வரைக்கும் நடந்துச்சு அப்படின்னு சொன்னவர் ரணஜித் குகா. ரணஜித் குகா. பொறுத்துக்க டைப்பில் கொடுத்துருக்காங்க. ஒவ்வொரு சங்கமும் அது உருவாக்கப்பட்ட ஆண்டையும் கேட்டிருக்காங்க. ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து முக்கியம். இந்த 4 பாயிண்ட்டையும் கண்டிப்பாக தேர்வில் கேட்பாங்க. இங்கே விடைன்னு பார்த்தீங்கன்னா 1852 சென்னை வாசிகள் சங்கம், 1866 கிழக்கிந்திய அமைப்பு, 1870 பூனா சர்வஜனிக் சபை, 1885 பம்பாய் மாகாண சங்கம். எல்லாமே சரியாக தான் பொருத்தப்பட்டிருக்கு. இந்திய தேசிய காங்கிரஸ் உருவாக்கப்பட்ட ஆண்டு எது?
இந்திய தேசிய காங்கிரஸ் உருவாக்கப்பட்ட ஆண்டு 1885. 1885. இந்திய தேசிய காங்கிரஸ் அமைப்பை உருவாக்க உதவியவர் யார்? 1885இல் உருவாக்கப்பட்டது. உருவாக்க உதவியவர் A.O. Hume, Allan Octavian Hume. இந்திய தேசிய காங்கிரசுடைய முதல் தலைவர் யார்? இந்திய தேசிய காங்கிரசுடைய முதல் தலைவர் உமேஷ் சந்திர பானர்ஜி. WC பானர்ஜின்னு சொல்லுவாங்க, உமேஷ் சந்திர பானர்ஜி. இந்திய தேசிய காங்கிரசின் முதல் கூட்டம் நடைபெற்ற ஆண்டு எது? முதல் கூட்டம் நடைபெற்ற ஆண்டு 1885 டிசம்பர் 28. 1899இல் இந்தியாவின் அரச பிரதிநிதியாக நியமிக்கப்பட்டவர் யார்? 1899இல் இந்தியாவின் அரச பிரதிநிதியாக நியமிக்கப்பட்டவர் கர்சன் பிரபு. கர்சன் பிரபு. ஃப்ரெண்ட்ஸ், நான் இங்கே உங்ககிட்ட ஒரு கேள்வியை கேட்குறேன். இந்திய தேசிய காங்கிரஸுடைய முதல் கூட்டம் நடைபெற்ற இடம் எது? அந்த முதல் கூட்டத்தில் எத்தனை பேர் கலந்துக்கிட்டாங்க? தமிழ்நாட்டிலேருந்து எத்தனை பேர் போய் கலந்துக்கிட்டாங்க? இந்த தகவல் தெரிஞ்சதுன்னா மறக்காமல் கமெண்ட்டில் போட்டுவிடுங்க. எத்தனை பேர் கரெக்டான ஆன்சர் போடுறீங்கன்னு பார்க்கலாம். இந்திய தேசிய இயக்கத்திற்கு புதிய அத்தியாயத்தை உருவாக்கியது எது? இந்திய தேசிய இயக்கத்துக்கு புதிய அத்தியாயத்தை உருவாக்கியது வங்க பிரிவினை. வங்க பிரிவினை. வங்க பிரிவினை அறிவிக்கப்பட்ட நாள் எது? எப்போ அறிவிச்சாங்கன்னு கேட்டிருக்காங்க. இதுக்கான விடை 1905 ஜூலை 19ஆம் தேதி அறிவிச்சாங்க. 1905 ஜூலை 19. வங்கப்பிரிவினை அதிகாரப்பூர்வமாக நடைமுறைக்கு வந்த நாள் எது? அறிவித்தது ஜூலை 19ஆம் தேதி. நடைமுறைக்கு வந்தது எப்போ அதிகாரப்பூர்வமாக பிரித்தாங்கன்னா 1905 அக்டோபர் 16 பிரித்தாங்க. வங்க பிரிவினையின் போது ஆயிரக்கணக்கான மக்கள் கங்கை நதியில் புனித நீராடி எந்த பாடலை பாடி கல்கத்தாவின் சாலைகளில் சென்றனர்? எந்த பாடலை பாடினாங்கன்னு கேட்டிருக்காங்க. விடை வந்தே மாதரம். இந்த பாடலை பாடினாங்க. சுதேசி இயக்கத்தின் போது காணப்பட்ட 4 நிலைகளில் சரியானது என்ன? வங்க பிரிவினை காரணமாக சுதேசி இயக்கம் உருவாச்சு. அப்பொழுது காணப்பட்ட 4 நிலைகள் மிதவாத போக்கு, ஆக்கப்பூர்வ சுதேசி, தீவிர தேசியவாதம், புரட்சிகர தேசியவாதம். 4 நிலையும் இருந்தது. எல்லாமே சரிதான். சுதேசி இயக்கத்தின் போது தீவிர தேசியவாதத்தை ஆதரித்தவர்களில் பொருந்தாதவர் யார்? சுதேசி இயக்கத்தின் போது தீவிர தேசியவாதத்தை ஆதரித்தவங்க லாலா லஜபதி ராய், பாலகங்காதர திலகர், பிபின் சந்திரபால் இவங்கெல்லாம் வருவாங்க. நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸ் 1905 அந்த காலகட்டத்தில் வரமாட்டார். இதுதான் தவறானது.
தன்னாட்சி இயக்கத்துக்கான பின்னணி எது? தன்னாட்சி இயக்கத்துக்கு காரணமானது முதல் உலகப் போர். முதல் உலகப் போரும் அதில் இந்தியா பங்கெடுத்ததும் தான் தன்னாட்சி இயக்கத்துக்கு காரணம். எந்த இடத்தில் 1916இல் நடைபெற்ற காங்கிரஸ் மாநாட்டில், அதாவது காங்கிரஸ் அமர்வுன்னு சொல்லலாம், மாநாடுன்னு சொல்லலாம், அந்த மாநாட்டில் தீவிர தேசியவாதிகளையும் கட்சியில் சேர்க்க அனுமதி வழங்கப்பட்டது? இதுக்கான பதில் லக்னோ மாநாடுங்க. 1916இல் லக்னோ அப்படிங்கிற இடத்துல காங்கிரஸுடைய மாநாடு நடக்கும். அந்த மாநாட்டில் தீவிர தேசியவாதிகளையும் கட்சியில் சேர்க்கலாம் அப்படிங்கிற அனுமதி வழங்கப்பட்டிருக்கும். எந்த மாதம் திலகர் முதலாவது தன்னாட்சி இயக்கத்தை தொடங்கினார்? தன்னாட்சி இயக்கத்தை ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு தொடங்கியவர் திலகர். எப்போ தொடங்கினார்னா 1916 ஏப்ரல் மாதம் தொடங்கியிருப்பார். 1916 ஏப்ரல். எந்த மாதம் அன்னி பேசன்ட் தன்னாட்சி இயக்கத்தை தொடங்கினார்? ஃபஸ்ட்டு தொடங்கினது திலகர், அதுக்கு பின்னாடி தொடங்கினவங்க அன்னி பேசன்ட். அன்னி பேசன்ட் எப்போ தொடங்கினாங்கன்னா 1916 செப்டம்பரில் தொடங்கினாங்க. 1916 செப்டம்பர். இந்தியாவின் தன்னாட்சி இயக்கத்தின் கொள்கைகள் எந்த நாட்டின் தன்னாட்சி இயக்கத்திலிருந்து பெறப்பட்டது? இந்தியாவில் தொடங்கப்பட்ட தன்னாட்சி இயக்கத்துடைய கொள்கைகள் அயர்லாந்துன்னு ஒரு நாடு இருக்குது, அந்த நாட்டின் தன்னாட்சி இயக்கத்திலிருந்து பெறப்பட்டது. தேசிய தன்னுறுதி அடிப்படையில் தன்னாட்சியை இந்தியா கோர வேண்டும் என்று கூறியவர் யார்? தேசிய தன்னுறுதி அடிப்படையில் தன்னாட்சியை இந்தியா கோர வேண்டும் என்று சொன்னவர் அன்னி பேசன்ட். அன்னி பேசன்ட். எந்த ஒப்பந்தத்தின் போது காங்கிரசும் முஸ்லீம் லீக்கும் இந்தியாவில் விரைவில் தன்னாட்சி வேண்டும் என ஏற்றுக்கொண்டன? எந்த ஒப்பந்தத்தின் போது ரெண்டு பேரும் ஏற்றுக்கிட்டான்னு கேட்டிருக்காங்க. விடை லக்னோ ஒப்பந்தம் 1916இல் மேற்கொள்ளப்பட்டிருக்கும். இந்த ஒப்பந்தத்தின் மூலம் இந்தியாவில் விரைவில் தன்னாட்சி வேணும்னு ரெண்டு பேருமே கேட்டிருப்பாங்க. கடைசி கேள்விங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள வகையில் இருந்தது அப்படின்னா மறக்காமல் லைக் போடுங்க ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ பற்றிய கருத்துக்களையும் கமெண்ட்டில் போட்டுருங்க. இதே மாதிரி நிறைய வீடியோ நம்ம தொடர்ந்து போட்டுட்ருக்கோம். அந்த வீடியோக்கான லிங்க்கை நான் எண்ட் ஸ்க்ரீனில் கொடுக்குறேன், தேவைப்படுறவங்க கிளிக் பண்ணி பாருங்கள். மாண்டேகு ஜெம்ஸ்போர்ட் சீர்திருத்தங்களை ஆங்கில அரசு அறிவித்த ஆண்டு எது? தன்னாட்சி இயக்கத்தை தொடங்கின உடனே மாண்டேகு ஜெம்ஸ்போர்ட் சீர்திருத்தம் அப்படிங்கிறத ஆங்கில அரசு அறிவிச்சிருக்கும். எப்போ அறிவிச்சாங்கன்னா 1919இல் அறிவித்தாங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைய பாடம் முடிஞ்சது. இதே மாதிரி நிறைய வீடியோ வந்துகிட்டு இருக்கு. அடுத்தடுத்த வீடியோக்களை சந்திப்போம். Thank you.